என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
அது ஆமா, இப்ப நீ கேட்டா நிஜம். இன்னொரு 50 வருஷம் கழிச்சு இந்த சத்தியான ஒரு பொம்பளை இன்ச்சு யாருன்னா சொல்ல சொல்ல பார்க்கலாம்.
பொய் தான் அது.
உங்க பொண்ணும் பையனை மட்டும் நினைச்சுக்குவாங்க, எங்க அம்மா ஒன்று இருந்துச்சு இருந்துச்சுன்னு. ஒரு 2 மாசம் 3 மாசம் ஒரு வருஷம் வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் எங்க போச்சு காணாம போச்சு விட்டுருவாங்க. அப்படித்தானேம்மா?
ஆமா, ஒரு நாள் பண்றது, ரெண்டு நாள் பண்றது, கேன்டீன் விட்டுறது, திருப்பி பண்றது.
பசி எடுத்தா சாப்பிட்றீங்களா, சாப்பிடாத விட்டுறீங்களா?
பசி எடுத்தா சாப்பிடணும்.
அது மட்டும் ஏன் சாப்பிட்றீங்க? விட்டுற வேண்டியதானே? சொல்லுங்க. ஒரு நாள் 2 நாள் விட்டுறலாம்ல, போய் வேணாத்த சாப்பிடாத விட்டுறலாம்ல.
சாப்பிட இருந்து இருந்துதாங்க எப்படி உடம்பு லேசாக.
நீ காலைல இல்லைம்மா, நான் எழுறது எப்பயுமே சொல்ல எல்லாருக்கும் ஒரே இதுதான். காத்தால எழுந்தீங்களா, இப்போ அதிகமாக வேணாம், வெறும் 10 நிமிஷம் அதுக்குன்னு ஒதுக்குங்களேன். முடியாதவங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு 10 நிமிஷம் அதுக்குன்னு ஒதுக்கு செஞ்சுட்டு மற்ற வேலை செய்யுங்க மாதிரி ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க.
மனசுல 1008 குழப்பங்க, 1008 கஷ்டம். பிள்ளை இப்படி பண்ணுது, பையன் இப்படி பண்ணுது, வீட்டில் இருக்கிறவங்க இப்படி சொல்றாங்க, அந்த கஷ்டம் இந்த கஷ்டம்.
நான் கஷ்டன்றது என்ன? இல்லை இல்லை, இப்போ நான் சொல்றேன், உங்க பையனோ ஒன்று பொண்ணோ இருக்கு, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்தா நல்லது, பிடிக்காத மாதிரி இருந்தா கெட்டது. அது பிடிச்சா என்ன பிடிக்க உங்களுக்கு எதுக்கு அது?
ஏய், வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஆப்போசிட்டா ஆகும்போது எப்படி போகிறது?
அது நீ செஞ்ச கர்மா, அது எல்லாம் இப்படி வரணும், இந்த மன உளைச்ச பண்ண அனுபவிக்கணும்னு இருக்குது. அது நீ என்ன பண்ண, ஆமா ஆமா இவங்கெல்லாம் சொல்ல நீ உட்காந்து அழுதுன்னு மாறிடுமா?
எங்க வீட்டில் எனக்கு வந்து எல்லாருமே ஆப்போசிட்டுங்க. நான் பெத்த பிள்ளைங்களுமே எனக்கு ஆப்போசிட்.
அது எல்லாருக்கும் எல்லாரும் எனக்கு தான் எல்லாரும் ஆப்போசிட். பெத்தவங்க ஆப்போசிட்டு, கூட பிறந்தவங்க ஆப்போசிட்டு, கட்டின பொண்டாட்டி ஆப்போசிட், நான் பெத்த புள்ள ஆப்போசிட், என் கூட பழகுனுங்க ஆப்போசிட்டு, கடைசியா இங்க வந்து வேலை செஞ்சு இப்ப வேலைக்காரன் வரைக்கும் ஆப்போசிட் ஆயிடுச்சு. நான் போய் போயிட்டாப்பா.
இதுக்கு வந்துட்டாவே எல்லாம்
இது எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்ற மாதிரி எல்லாத்துக்கும் நடக்கிறது தான் இது. அதாவது இப்ப உனக்கெல்லாம் எல்லா 5 விதமான ஆப்போசிட் இருக்குது, நீ அனுபவிச்சிருப்ப. இவருக்கு ஒரே ஒரு ஆப்போசிட் இருக்கும், இவங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்போசிட் இருக்கும். இதெல்லாம் பாத்துக்க முடியுமா?
வீட்டில் இருக்கிற
எல்லாத்துக்கும் எல்லாம் உண்டு. நீ படுற கஷ்டம் உனக்கு பெருசு, நான் படுற கஷ்டம் எனக்கு பெருசு, அவங்களுக்கு படுற கஷ்டம் அவங்களுக்கு பெருசு. ஆனா எல்லாத்துக்கும் உண்டு. நாம எடுத்துக்கிற மனசுல தான் இருக்கு.
ஒரே வீட்டுல இருந்தே நம்மளால வெளியே மீண்டு வெளியே வர முடியலைங்க. அதுல இருக்கிற வீட்டில் உக்காந்தா நினப்பு பூரா அப்படிதான் வருது.
வர அதெல்லாம் வராது.
பிள்ளை இப்படி சொல்லுது, பையன் இப்படி சொல்லுது, நாத்தனார் இப்படி சொல்றாங்க, வேலை இல்லை வெட்டி இல்லை, அங்கே போனாங்க, அது நிறைய சிந்தனை தான்.
அப்ப செத்து போயிடலாமா?
செத்துதான் கூட நிற்குது.
அதுக்கு உண்டு நேரம் வரணும் இல்ல. அதுக்கு செத்து போயிடலாம் சொல்றீங்களா, அதுக்கும் வந்து நீ நினைச்சாலும் சாக முடியாது.
கண்டிப்பாங்க நினைக்கிறேன், ஆனா முடியல.
நீ நிறைய முயற்சி பண்ணியிருந்தாங்கிற, நீ நிறைய முயற்சி பண்ணியிருந்தாங்கிற, அது நடக்கல பத்தியா?
நடக்கவே இல்லை.
அது புரிஞ்சுங்க, அது நடக்காது.
உயிரோட சேர்ந்து செத்து போயிடலான்னு பார்க்குறேன், உயிர்
அதுக்கு தான் சொல்றேன். அது என்ன இதை தூண்டுது எனக்கு அதான் சொல்றேன். அது என்ன, நீ என்ன முயற்சி பண்ணாலும் ஒண்ணு சொல்றேங்க, தெரிஞ்சு தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு வச்சுங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, நான் செத்து போயிடலான்னு வண்டியில போறேன், போய் பஸ்ஸில் மோதிலான்னு போறேன், கை கால் உடஞ்சி போயிடுது, நொண்டி அடிச்சு நல்லா இருக்குமா சொல்லுங்க? இப்ப நான் செத்து போயிடலாம் தூக்க மாட்டேன், தூக்க மாட்டேங்க, அறுத்துக்குச்சு, குரல் போச்சு, ப ப ப ப, என்ன நல்லா இருக்குமா? சரி மருந்து குடிச்சு செத்தலாம், மருந்து குடிக்கிறேன், உள்ள குடல்லாம் வெந்து போயிடுது, தப்பிச்சுக்கிறேன், அது நியாயமா?
அதனால வந்து இயற்கையா சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்குள்ள எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் பின்னாடி பிரச்சனை தான். இன்னும் அதை அனுபவிக்க போற, ஞாபகம் வச்சு செய். மருந்து குடிச்சா குடல் வெந்து போயிட்டா நீ சாப்பிட்டாக்க வயிறுலாம் எரியும். நான் தூக்கு மாட்டிக்கணும், இங்க மாட்டிக்க அடுத்த விஷயம் வச்சுக்கோ, ஆன்னு இங்க இருக்கணும், வலிக்கணும்.
நாம அப்படி நினைக்க வச்சிடுறாங்க இல்லையா?
கிருமி அந்த மாதிரி எனக்கு தெரியும். ஏமா நான் தான் சொன்னேன், எல்லாமே பொய், எல்லாமே பூமியில் இருக்கிற அத்தனையுமே பொய். நீ அது மெய்யின்னு எடுத்துக்கிற நீ வந்து அப்படியே காப்பாடு.
அப்படி நினைக்க தோணுது டைம்ல.
நீ ஐயா சொன்ன ஒன்னே பிடிச்சிக்க கப்புன்னு. நீ எதுக்கு நீ அதை ரெண்டா ஏன் நினைக்க, ஒன்னே நினை.
அதான் ஐயா, அப்படி நம்ம எதுவுமே நினைக்க கூடாதுன்னு நினைச்சாலுமே அத்தனை டைம் வந்து எல்லாம் ஒண்ணா சேர்ந்து
அதுதான் நீ அதை தூக்கி போட்டுரு. எதுவுமே நீ பெத்த புள்ள பொய்.
அதுக்குதான் எனக்கு வழி தெரியாம
உன் புருஷனே போய் காணாம போயிட்டான்ல, எங்க போயிட்டான் உன் புருஷன்? இந்த மாதிரி எல்லாம் போக போறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு நினைச்சுக்கிற?
எல்லாருமே போக போறாங்க.
அவ்வளவுதான். அதை விட்டு இது எனக்கு என்ன போக போகுது, ஓ அது முன்னாடி வச்சு இது லேட்டா போக போகுது, அப்படி போய் விட்டுரு கம்முன்னு இருக்குது. எல்லாமே வரும். எனக்கு ஒன்றும் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணாங்கன்னா, உன்னை அசிங்க அசிங்கமா திட்டி அழுகு வச்சு பார்த்தா, ஆஹா இந்த போல அழுகு வச்சு பார்த்தேன்னு சிரிப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி இப்போ என்னை வேதனை பத்தி பாக்குறாங்கன்னு நினைச்சிக்கோ. இப்போ இந்த சர்க்கஸ்ல பார்த்தா பப்புன் வேஷம் போடுவான் பாத்துக்கிறீங்களா? அவன் இப்படி அப்படியே எல்லாம் கசா மசான்னு பண்ணுவான். அதை பார்த்து எல்லாம் சிரிக்கும். ஆனா அவனுக்கு வந்து அந்த சிரிப்பு, அவனை சிரிக்க வச்சுட்டு அவனுக்கு பாராட்டு. ஆனா அவன் கேவலமா இருந்தாதான் அடுத்தது சிரிப்பான். யோசிச்சு பாருங்க. நல்லா தான் சொல்றேன்.
இப்ப எங்க வீட்டுல எங்கய்யா எதுனா ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா பழி பூரா என் மேல போடுறாங்க ஐயா. என் பையன் கிழவன் போறா, அங்க ஆசிரமத்துக்கு போறா, ஒரு மாதிரி எப்படி சொல்றது, கிழவங்கிட்ட போறா, கிழவனை கும்பிட்றா, வீட்டுல வந்து கிழவன் போட்டோ வச்சு கும்பிட்றா, அதனால எனக்கு இப்படி கஷ்டம் வருது அப்படி கஷ்டம் வருது, இப்படியே பேசி அப்படியே பேசின்னு பழிய பூரா என் மேல போடுறாங்க.
போட்ட போறாங்க. ஆ சரி, அவங்களுக்கு ஒதுங்குறது வழி வேற வேற என்ன வழி தேருங்க.
அதுல இருந்து நான் எப்படி
நம்ம இப்போ இவ்வளோ பெரிய இடங்குது, ஒரு சின்ன எலி செத்து விட்டாலும் முதல்ல நாற்று வச்சுச்சுன்னு வச்சுக்கோ. ஒண்ணு அந்த செத்து போன எலியை தேடி கண்டுபிடிச்சி தூரமா போடணும், இல்லை நாம தூரமா போயிடணும். ரெண்டே வழி தான் இருக்குது. அது எலியும் தானா போனா நானும் நாத்தடிக்க கூடாது, எப்படி நடக்கும்?
அதான் இப்ப அந்த வீட்டுல
ஒண்ணு அந்த அவங்கள விட்டு நீ விலகு, இல்லை அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீ மாறிக்கும். இவ்வளவுதான் விஷயம்.
வரலான்னு நினைக்கிறேங்க, என்னால வர முடியல. புள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்களே,
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுமா. நான் தான் சொன்னேன், எனக்கு ஒரு நான் என் வீட்டை விட்டு வெளியே வர மாதிரி என் பையன்
வெளியே போனாலுமே வருமானம் வேணும் இல்லையா?
அதுக்குன்னு ஆண்டவன் உங்களை படைச்சவன் சும்மா விட்டுற மாட்டான். இறைவன் வந்து யார் யாருக்கு எது இருக்குமோ கண்டிப்பாக கொடுத்தே தருவான், கொடுக்கறதெல்லாம் போக மாட்டான். ஆனால் அதுக்குண்டான நேரங்கள்லாம் பொறுமையாக காத்து தான் வேணும். நான் அதான் சொன்னேன், நான் பட்ட கர்மாவை நான் கழிச்சாதான் கழி, இல்லைன்னா யார் கழிக்க முடியும் சொல்லுங்க? பசி எடுத்துருச்சு,
என் தாய் பிள்ளைங்களே போயிட்டு எங்க நாத்தனார் கூட தான் உக்காந்து பேசுறாங்க, என்கிட்ட வர மாட்டேன்றாங்க.
நீ விட்டுருங்க. தவிர உங்களுக்கு நல்ல விஷயம் நான் விட்டுடணும்.
பேசுற
நல்ல ஆஹா பரவாயில்ல என்னை ஃப்ரீயா விட்டான்னு நினச்சிங்க. நல்ல விஷயம் எனக்கெல்லாம் விட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
யாருமே இல்லைங்க, எல்லாருமே ஒரு அனாதை மாதிரி இருக்காங்க.
நல்ல விஷயம் விட்டுருங்க, விட்டுருங்க.
புள்ளைங்களே என்கிட்ட இல்லைங்க.
நல்ல விஷயம் நினச்சிங்க. நீயே அது அப்ப எதுக்கு இப்போ இந்த பாதி நல்லா புரியுமா, நீ அது நல்லதுன்னு நினச்சி விட்டுடணும்.
எல்லாரும் அந்த பக்கம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா அந்த பக்கம் தான் நிக்கிறாங்க.
பக்கம் ஒருத்தர் கூட வரது இல்லைங்க. என்ன சாமி கும்பிடுற நீ, என்ன இது இது என்னது ஆசிரமத்துக்கு போற நீ, என்ன நல்லா விஷயம் இருக்குது, என்ன குடும்பம் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா தான் இருக்குங்க.
உங்களுக்கு
இப்போ கூட 18 லட்ச ரூபாய் கொடுத்து கார் வாங்கினாங்க, பையனை கல்யாணம் பண்ண போறாங்க, மண்டபம் பார்க்குறாங்க, எல்லாமே எந்த குறையும் இல்லைங்க ஐயா.
ம்
அவ்வளோ செல்வாக்காக தான் இருக்கிறாங்க. ஆனால் பையன் யாருக்கும்
அது அவங்க போன ஜென்மம் செஞ்ச புண்ணிய கர்மாக்கள் அவங்களை காப்பாத்துது. ஆனா அதுவே சர்க்கிள் ஆச்சுன்னா நீங்க பாருங்க, நீங்க ஒரு லெவல்ல நல்லா வருமே, அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. நீ வேணா பாத்துங்க. இல்ல இல்ல உண்மையாவே அதாவது நான் வந்து வந்து சாபமாவோ அதெல்லாம் யாருக்கும் சாபமும் கொடுக்க முடியாது, வரமும் கொடுக்க முடியாது. உண்மையா நல்லா புரிஞ்சுங்க, யாராலையும் யாருக்கும் வரத்தையும் கொடுக்க முடியாது, சாபத்தையும் கொடுக்க முடியாது. அந்த துரோகம் பண்ணி சாபமா வரமா வாங்கினா மட்டும்தான். ஒரு நல்லது பண்ணி ஒரு வரத்தை வாங்கலாம், ஒரு துரோகம் பண்ணி சாபத்தை வாங்கலாம். இதுதான் பண்ண முடியுமாலோ. இப்ப நீ வயிறு எரிஞ்சு சொல்ற என் புள்ள நல்லா இல்லைன்னு உன் மனசுக்கு வரு.
அதுதான் என்ன கோயிலுக்கு போறது, என்ன ஆசிரமத்துக்கு போறது, என்ன நல்ல விஷயம், என்ன ஐயா கோயிலுக்கு போறது, என்ன ஐயா ஐயா அப்படின்னு அப்படி இப்படின்னு பேசுறான். அவனே எப்படி பேசுறான், பேசுறதே இல்லைங்க. என் பையனே என் பிள்ளையும் என்கிட்ட பேசுறதே இல்லைங்க. பெரிய பொண்ணு கல்யாணம் ஆகி போயிடுச்சு, அப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம்
ஆனா இருக்கும் ரெண்டு பேரும் பேசுறதே, மனுஷன்கிட்ட பேசுறது இல்லைங்க, ஒருத்தர் கூட பேசுறது இல்லைங்க.
அதான் சொன்னேன், நீ ஐயாவை நம்பு, ஐயாவை நம்பு, கடவுளை நம்பு, ஆனா எல்லாம் பண்ணி இப்பயே அவங்க பேசணும் வேதனை வேணும் வேணும் கீதா உனக்கு.
வேதனை புள்ளைங்க, நம்ம புள்ளைங்களே நம்ம புரிஞ்சுக்கலையேன்ற ஒரு வேதனை தான் வேற எதுவுமே இல்லைங்க.
அதுதான் அது அதாவது மூணு விஷயம் இது: அன்பு, பாசம், பற்று.
அந்த பாசம் தாங்க இப்போ
பற்றுல மாட்டேங்கிற ஏட்டங்குது. பாசத்துல இருந்தா கூட பரவாயில்ல. இதுக்கு உதாரணம் நல்லா சொல்றேன். இப்போ வந்து உன் கணவன் இருக்கான், செத்து போயிட்டான்ல, நீ அன்பாக இருந்தாலும் மீண்டு வெளியே வந்துட்டான்னு வச்சுக்கலாம். அதே பாசம் வந்து நீ இப்படியே சாப்பிடாத உக்காந்து சுருங்கின்னு உருன்னு உட்காந்துருந்தா பாசம். அதே என் புருஷன் போயிட்ட நீ செத்து போயிட்டீங்கன்னா பற்று தானே. இப்ப அந்த மாதிரி பிள்ளைங்க போச்சுன்னு விட்டுரு, நீ அன்பா வச்சிருந்து இதில் போன
புள்ளைங்களை விட்டுட்டு வெளியே வந்தாலும் ஐயா புள்ளைங்களை அவங்க நல்லா பார்த்துப்பாங்கன்றது நம்பிக்கை இல்லைங்க.
உங்களுக்கு சரி இருமா.
அவங்க
இப்போ உன்னை உங்க அப்பா அம்மா பெற்று எடுக்கும்போது இப்பெல்லாம் சீரழிவுன்னு சொல்லி பெற்று விட்டாங்களா? இப்ப இது அனுபவிக்கிற யாரு வந்தது?
யாருமே இல்லை, அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, கல்யாணம் இல்லை, புள்ளைங்களும் கை விட்டுட்டாங்க, எதுவுமே இல்லை.
இல்ல சொல்றேன், அப்போ உன்னை பெத்துக்கும் போது இல்ல, இப்ப இல்ல உன்னை நீ பெத்து சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்க அப்பா அம்மா வந்து நீ எல்லாம் சீரழிச்சு போட்டு விட்டுப்பாங்க நினைச்சிருப்பாங்களா? இப்ப படுற இல்ல, அப்ப நீ ஏதோ அனுபவிக்க வந்ததுதானே இது. அந்த மாதிரி உங்க பிள்ளைங்களை அனுபவிக்க ஏதோ அனுபவிக்க தான் வந்துக்கிறாங்க. அது நல்லது அனுபவிக்கிறாங்களா கெட்டது அனுபவிக்கிறாங்களா, அவங்க செஞ்ச பாவ புண்ணியம் தான், அது நமக்கு வேண்டாம். நீ மீண்டு வெளியே வர்றது வழி என்ன அதை பாரு. நீ எதுவும் அதையே உட்காந்து வேதனை பண்ணி என்ன பண்ண பாரு?
வந்து இருக்கிற போது போய் வீட்டுக்கு போனாவே அப்படியே எப்படி சொல்றது, என்ன சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு யாரும் பேசாத போறது, ஒரு மாதிரி அனாவசியமா பாக்குறது, இப்படி ஒதுங்கி போறது, இப்படி ஒரு மாதிரி மோசம் போறது, அப்படின்னா சாமான் போறது, நம்ம மேல இருக்கிற கோவத்துல அதெல்லாம் படுறபோது பார்க்கும்போது இதெல்லாம் வாங்குற போது அப்படியே மனசு வெறுப்பாகுதுங்க ஐயா.
அது அது நீ விட்டு தள்ளுமா, அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அது நீ முதல்ல மீண்டு வெளியில வா. நீ அதாவது ஒருத்தர் முன்னாடி வாழ்ந்து காட்டினாதான் பெருமை.
வந்து மூணு பேர்
நீ அவங்க நினைக்கிற மாதிரியே போனேன்னு வச்சுக்க, அப்புறம் உனக்கு கேவலமா தான் பேசுவாங்க. நான் இப்படி வாழ்றேன் என்ன பண்றேன்னு மீண்டு வரணும்.
என்னை விட்டு நான் போறேன், என்னை விட்டுருங்க, நான் தனியாக ரூம் இருந்து தனியாக நான் போயிடுறேன்னா விட மாட்டேன்றாங்க.
அது அப்படிலாம் நீ அப்ப நீ வாங்கி நான் அவங்க சொல்றேன்னு கேட்டு தலைக்காரன்னு கம்முன்னு இது.
அப்படி போற மாதிரி இருந்தா நாளைக்கு உனக்கு எதனா ஒன்று இப்ப என் நாத்தனார் மேல பழி வரக்கூடாதுன்னு எங்க சொந்த பந்தமே நீ ஊரெல்லாம் கூப்பிட்டு, உன் ஜாதி ஜனத்தெல்லாம் கூப்பிட்டு, உன் சொந்த பந்தமெல்லாம் கூப்பிட்டு, நாளைக்கு எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா எனக்கும் அவளை வந்து எதுவும் கேட்கக்கூடாது, அந்த மாதிரி சொல்லிட்டு போயிருன்னு சொல்றாங்க.
சரி, அப்போ வந்து நீங்க ஏதோ பிளான் போட்டு வச்சுக்கிறீங்களா? நான் போனா என்னை காலி பண்ணிட்டு என் பேர் எல்லாம் பண்ணி போடலான்னு பாரு கேட்கறேன்னு கேளு.
நீ என்னமோ என்னமோ ஆயிக்கலாம், ஆனா உன் மேல பழி வரக்கூடாது.
என்ன அப்படி இல்லை, நீ அப்ப நீ பழி பண்ற, நீ எங்களுக்கு ஏதோ நீ பழி பண்றதுக்கு எனக்கு துரத்துறியான்னு கேளு.
ஏன்னா நாத்தனார் கூடயே இருந்து
இதுல நிறைய ரெண்டு விஷயம் இருக்கு. அவங்க பழி வரக்கூடாதுன்னு இல்லை, உன் மேல ஏதோ பண்றதுக்கு அவங்க பழி போறதுக்கு ரெடி பண்ணிக்கிறாங்க.
அப்படி நல்லாவே வாய் விட்டு எங்க மாமன் கேட்டு உங்க நாத்தனார் மேல எந்த பழியும் வரக்கூடாது, நீங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு போறதா இருந்தா உங்க ரெண்டு பிள்ளைகளை கூட்டின்னு போன்றாங்க. ஆனா அந்த ரெண்டு பிள்ளைங்க என் பேச கேட்க மாட்டேன்றாங்க. எங்க அத்தை தான் வேணுன்றாங்க. ஏன்னா அத்தை தான் எல்லாமே பண்றாங்க, செய்யறாங்க. நீங்க எப்படிங்க இதுல இருந்து மீண்டு வெளியே வரதுன்றது எனக்கே தெரியலைங்க.
நீ இல்லம்மா, நீ முதல்ல ஒரு தெளிவா வா. ஒண்ணு ஐயாவை புடி கும்பிடு, அவர் வழி காட்டுவார், அவன்தான்.
ஐயா தாங்க எனக்கு எல்லாமே ஐயா தான்.
ஆனா நீ பயிற்சி பண்ண மாட்டேன்றே, அது வந்து இது அது நீ உக்காரு கம்முன்னு, நீ ஒண்ணு கம்முன்னு உக்காரு, நீ குருவே நீ வழி காட்டுன்னு உக்காந்துரு.
பயிற்சி பண்றது இவ்வளோ பிரச்சனை வச்சுன்னு போய் நல்லா
அதுதான் சரி. நீ வந்து அதான் சொன்னேன், நீ வந்து ஒருத்தர் நம்பி போனாதான் ஒண்ணு நடக்கும், நம்மளா எதுவுமே நடக்காது. கடவுளே கூட பார்ப்பான், இது மீண்டு வருமா மீன். இப்போ அந்த மகாபாரதத்துல திரௌபதி கதை சொல்லுவாங்கல்ல, இந்த சீலை உருவும் போது இப்படி வச்சுட்டு பல கை கஷ்டம் வரைக்கும் கிருஷ்ணன் வரலையா, இப்படி கையை மேல தூக்கும் போது தானே வந்துச்சு. அந்த மாதிரி நீ முழு சரணாகதி எப்ப அடையிற உனக்கு அப்பதான் இறைவன் வழி காட்டுவான். இந்த ரெண்டு மனுஷன் வந்தா எந்த இறைவனும் காப்பாற்ற மாட்டான். நம்ம குரு என்ன சொல்லுவாரு, உன்னை காப்பாற்ற ஒருத்தர் இருந்தா இப்ப நீ நாத்தனாக்கிற அதுக்கு தான் போடல போது பார்த்துட்டு சரி அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆளுக்கு ஒதுங்கிக்குவாரு. ஆனா யார் மேல குரு நீயே தான் போது அவர் உன்னை காப்பாற்ற வந்துருவாரு. அவர் நேற்று ஒரு நல்ல உயிரோட சமாதி அவருக்கு முன்னே சொன்ன வார்த்தைகள் நிறைய நான் பார்த்தேன். உட்காந்து இப்படி பேசினே இருக்கிறாரு. ஒருத்தன் வந்தான், வந்தோடனே வாப்பா என்னப்பா அப்படின்னாரு. சாமி உங்களை பார்க்க வந்தேன், வாப்பா போய் போல சாப்பிட்டு வந்துரு போன்னு சத்து விட்டார் ஒருத்தனை. அது கழிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒருத்தன் வரான். சாமி நான் அப்படியே போனேன்னா நீங்க கீரை தெரிஞ்சு அப்படியே வந்து பார்க்கணும், பார்த்துட்டியா கிளம்பு, ஒரே வார்த்தை அவ்வளவுதான். அந்த வர செயல் பார்த்தியா, சாமி உங்களை பார்க்க வந்தா போய் சாப்பிடுன்னாரு. நான் சும்மா அப்படி போற போக்கிற பார்த்து கிளம்புடான்ட்டாரு. இந்த செயல் மாறுதா? அந்த மாதிரி நாம எதை நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நீ முழுசா யாரை நம்புற ஒருத்தரை நம்பி ஒருத்தர் செய்வ கண்டிப்பா வழி பிறக்கும், பிறக்காதெல்லாம் போயிடாது. அதை விட்டு நம்ம இப்படியா அப்படியா இப்படியா அப்படின்னா அதாவது குழம்பி குழப்பி குழப்பிக்கிறதுல வந்து குழம்புன கொட்டை கம்முன்னு விட்டுடணும், கண்டிப்பா தெளிவடையும். குழப்பினே இருந்தா இப்போ நான் அப்படிதான் குழம்பினே இருக்கிறாங்க. குழம்பியாச்சு, உட்காந்து பொறுமையா காத்துக்கணும். ஒரு நாளோ ரெண்டு நாளோ 10 நாளோ ஒரு வருஷம் ஆகட்டுமே, ஆனா களி தீரும்.
நம்ம குழம்பு இருந்தா கூட
ஆனா திருப்பி திருப்பி குழம்பினா நீ குழம்பினே இருக்கிற, அது என்ன பண்றது?
நம்மள வந்து சீண்டினே இருக்கிறாங்க.
அதான் குழப்புறாங்க.
கூட விட மாட்டேன்றாங்களே, நம்ம போற நாள் விட மாட்டேன்றாங்க, நிம்மதியா வீட்டுல இருக்கிற நாள் அதுவும் விட மாட்டேன்றாங்க.
இப்படிதான்.
அது நல்லா நீ இந்த பாடத்தை நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணு, கண்டிப்பாக தெளிவு கிடைக்கும். அதுக்கு ஃபாலோ பண்ணி போ. அதான் அதுக்கு விமோச்சனம். அதை விட்டு அடுத்தவங்களாம் யாருமே வந்து இப்போ ஒரு அடிமை கிடைச்சான்னு வச்சுக்க, பரவாயில்ல எனக்கு ஒரு அடிமை கிடைச்சா கடைசி வரைக்கும் வச்சுக்கலான்னு தோணுவாங்க. அவன் நல்லா இருக்குன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இந்த அந்த மாதிரி உலகம் இப்போ. இதில் போய் நாம பேச முடியுமா? தெளிவாக இருங்க, அதெல்லாம் வழி போ, கண்டிப்பாக கிடைக்கும்.
மோர் மோர் ரசம் ரசம்.
வா சாமி, இந்தாண்ணா. இன்னொரு டைம் என்ன சப்ளையர் சரியில்லை.
உங்களை மட்டும் இல்லை.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தருமபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.